நாமக்கல் மாவட்டம் பழைய பாளையம் ஸ்ரீமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகமும் பூச்சொரிதல் நிகழ்ச்சியும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் வீதியுலா இன்று நடந்தது. இதில் ஸ்ரீமாரியம்மன் கோவில் வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை பழைய பாளையம் கிராம மக்கள் செய்திருந்தனர்.